இப்போ தான் பார்த்தீங்கன்னா கம்பைநல்லூர் பக்கமாக பார்த்தீங்கன்னா தேங்காய் லோடு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு லோடு ஏற்றி முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். தேங்காய் லோடு இப்போ தான் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. வாங்க வெளியே போய் பார்ப்போம். தாங்க நம்ம இப்போ ரெண்டாவது இடம் ஏற்று வந்திருக்கிறோம். தேங்காய் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு பாதி வண்டி ஏற்றி முடிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏற்றலை அவங்க. ஏன்னா மூட்டை பிடிச்சி தான் நாளைக்கு தான் ஏற்றுவோம் அப்படின்னாங்க. இன்றைக்கி அடுத்த நாளுங்க பார்க்கலாம். இப்போ எடுத்து வண்டி வந்து நிழலில் விட்டுருங்க, ஏன்னா தேங்காய் உடையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. சரி, அதனால தான் பார்த்தீங்கன்னா எடுத்து நிழலில் விடுறதுக்காக வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம எந்த ஊருக்கு போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உப்ளி தாங்க போக போகிறோம். அந்த ஊர் தான் சொல்லியிருக்காங்க. அவங்க லோடு ஏற்றி முடிச்சுட்டு எந்த ஊருக்குன்னு பர்ஃபெக்டாக சொன்னால் தான் எனக்கு தெரியும். உப்ளின்னு சொல்லி சொன்னாங்க. அது அந்த ஊர் தானா இல்லை அது தாண்டியா இல்லை அதுக்கு முன்னாடியான்னு சொல்லி தெரியாது. பார்ப்போம். வரலாமா? ஆ, அது ரைட்லையா? நல்லா புளிய மரத்து நிழல் அருமையாக இருக்கு. இண்டிகேட்டர் போட்டிருக்கு, அது கவனிக்காம வந்துனே இருக்காரு. போமா, இன்னும் கொஞ்சம் அணைச்சு போட்டுருச்சா? லைட்டா முன்னாடியா? இங்க நிப்பாட்ட சொன்னாங்க. ஆ, இன்னும் அணைச்சு போடலாமான்னு கேக்குறேன். அதான் ரோடு கிடைச்சது இல்லாம கொஞ்சம் அணைச்சு போட்டுக்கலான்றது தான்.
சரி, இப்போதாங்க ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி ஆகுது இப்போ டைமு. இப்போ தான் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க தேங்காய். இப்போது இந்த இடத்துல ஏற்றிக்கிட்டு அடுத்து இன்னொரு இடமும் போகணும். கிட்டத்தட்ட ஒரு 3வது இடத்துல தான் லோடு கம்ப்ளீட் ஆகும். இன்னைக்கு சாயந்தரம் ஆகிடும் எப்படியும். ஏற்றும் ஓரளவுக்கு வெயில் அடிச்சுட்டு, அதனால தான் ஃபேன் போட்டு உட்காந்துட்டு இருக்கேன். லோடு பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு முக்கால்வாசி முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து எடை போகிறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். இது எத்தனாவது எடை தெரியுங்களா? 3வது எடை போகிறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 15, ஒரு 20 30 கிலோமீட்டர் வைங்களேன். 30 கிலோமீட்டர் எடைக்கு திரும்புறதுக்கே 30 கிலோமீட்டர் ஆகி போச்சு. இங்கேருந்து இன்னொரு 3 கிலோமீட்டர் போகணுங்க. அகரம் அப்படின்ற ஒரு ஊருக்கு தான் வந்து எடை போகிறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். எடை போட்டு முடிச்சுட்டு இப்போ ஒரே இடத்துல லோடு ஏற்றிடுவாங்க. ஏற்றி முடிஞ்சதுன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நேராக காரிமங்கலத்துலேருந்து அப்படியே கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரிலேருந்து அப்படியே நம்ம போக போகிறோம். பார்க்கலாம். இந்த பயணம் ஒரு சிறப்பான பயணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒருத்தனா தான் போகிறேன், என் கூட யாரும் இல்லை. நான் ஒருத்தனா தான் பயணிக்க போகிறேன். பார்க்கலாம். ஒரு கிருஷ்ணகிரியிலேருந்து வரக்கூடிய அந்த டேம் தண்ணி ஆறு பார்த்தீங்கன்னா
பேர் வந்து தென்பனையாறு. இந்த ஆற்றுக்கு பேர் தென்பனையாறு.
ஆமாம்
இது
வருது.
இது மருதேரி, ஆனால் ஆறு பேர் தென்பனையாறு.
ஆமாம், ஆத்துல ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்குது வெள்ளம்.
ஆற்றுல வெள்ளம்னு சொன்னாங்க, எங்கேயும் வெள்ளத்தையே காணும். அங்கே ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான், இன்னொரு கொஞ்ச நேரத்தில் முடிய போகுது.
ஒரு வழியை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லோடு ஏற்றி முடிஞ்சிருச்சு. இப்போ தார்ப்பை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று போட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது தார்ப்பை போடணும். லோடு ஏற்றி முடிச்சுட்டு இப்போ எடைக்காக போயிட்டுருக்குறேங்க. எடை போடணும், போயிட்டு எடை போட்டுட்டு நிற்கலாம். பில்லு தரத்துக்கே இங்கேயே 8 மணி ஆக்கிட்டாங்க. இன்னமும் தரல. அது 8 மணி ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறேன், இன்னும் தரல. வண்டி வந்து எடை போட்டுட்டு ரிவர்ஸ் அடித்து நிப்பாட்டியிருக்கேன். எத்தனை மணிக்கு கொண்டு வந்து தருவாங்களோ? ஐயோ, கொஞ்சம் குயிக்காக கொடுத்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் போயிட்டு முன்னாடி ஒரு 2 மணி 3 மணி அந்த ரேஞ்ச் வரையும் ஓட்டிட்டு படுத்துக்கலாம்னு சொல்லி பார்த்தா நம்ம ஒன்று நினைக்கும், அது ஒன்று நடக்கும். அப்படி தான் இருக்குது பொழப்பு. சரி ஓகே, எப்போயும் எத்தனையோ மணிக்கு எடுத்துகிட்டு வரட்டும். ஓரமாக நிப்பாட்டியாச்சு, உள்ளே போவோம்.
kaveripattinam வந்தாச்சுங்க. காவேரிப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நிப்பாட்டியிருக்கேன் வண்டியை. மீன் சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே இங்கேருந்து புறப்படுவோம். வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி நிப்பாட்டி
கயிறு இப்பயே லூஸ் ஆகிடுச்சே. நம்ம ஹுப்ளி போகணும். கயிறு இப்பயே லூஸ் ஆகிடுச்சு. நம்ம ஹுப்ளி போகணுங்க. இன்னும் இப்போ நான் நிற்கிற இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 540 கிலோமீட்டர் போட்டிருக்கு மேப்பில். கிருஷ்ணகிரியில் மீன் சாப்பிட்டு போகலான்னு சொல்லி நிப்பாட்டியிருக்கேங்க. மீன் சாப்பிட்டுட்டு அப்படியே எடுத்து பிடிப்போம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 200 250 கிலோமீட்டர் ஓட்டிட்டு படுத்துட வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஏன்னா ஹுப்ளி மார்க்கெட்டு மேப்பில் பார்க்குறது கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக தான் இருக்குது. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். தெரியல சரியாக, ஏன்னா நான் போனதில்லை. நீங்கள் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் என் கூட பகிர்ந்துக்கங்க. ஓப்பனாக வெளியில் இருக்குங்களா இல்லை சிட்டிக்குள்ளே இருக்கான்னு சொல்லி தெரியல எனக்கு. ஒருவேளை சிட்டிக்குள்ளே இருந்துச்சுன்னா அது APMC மார்க்கெட்டுன்னு ஏதோ போட்டிருக்கு பில்லில், அந்த இடத்துக்கு தான் போகணும். சித்ரதுர்கா பார்த்தீங்கன்னா இன்னொரு 81 கிலோமீட்டர் இருக்குங்க. கரெக்டாக நான் போகிற இடத்துல இருந்து 300 கிலோமீட்டர், சரியாக 300 கிலோமீட்டர் இருக்குது ஹுப்ளி. காவேரிப்பட்டினத்தில் வண்டி எடுத்து கரெக்டாக ஒரு 8-9 மணி ஆயிடுச்சு இங்கேருந்து கிளம்புறதுக்கு. இங்கே நைஸ் ரோடு வந்து சேர்றதுக்கு நைட்டு 2:30 மணி ஆயிடுச்சு. என்ன காரணம்னா அத்திப்பள்ளியில் ஃபுல் டிராஃபிக், வண்டிலாம் நிறைய வந்து குவிஞ்சிருச்சு. அப்புறம் நம்ம ஹைட் கேஸ் போட்டுக்கிட்டு வரணும், அது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. மொத்தம் ஹைட் கேஸுக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா. அது போட்டுக்கிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கேங்க. காலையில் ஷார்ப்பாக நான் நிப்பாட்டினது 3:30 மணிக்கு நிப்பாட்டினேன். அதுக்கப்புறம் காலையில் ஷார்ப்பாக பார்த்தீங்கன்னா 6 மணிக்கெலாம் எந்திரிச்சு வண்டி எடுத்துட்டேங்க. வண்டி எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டுருக்கிறேன். இன்னொரு 300 கிலோமீட்டர் இன்றைக்கி சாயந்தரம் ஆகிடும்னு நினைக்கிறேன் போகிறதுக்கு. பார்க்கலாம், கொஞ்சம் வெயில் தான் கொஞ்சம் கடுமையாக இருக்குங்க.
நல்ல ஒரு கடுமையான வெயில் அடிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கிரீஸ் அடிச்சிட்டு இருக்கோம். எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சித்திரதுர்கா வந்தாச்சுங்க. சித்திரதுர்கா வந்து இப்போ தான் வந்து நின்னேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு இன்னும் ஒரு 200 கிலோமீட்டர் இருக்குது. 200 கிலோமீட்டர் வந்து எனக்கு எப்படியும் சாயந்தரம் ஆகிடும்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ நேரம் பார்ப்போம். இந்த வெயிலில் ஓட்டும்போது அப்படி கண்ணெல்லாம் ஒரு மாதிரி மிஸ் மிஸ் மிஸ்ன்னு ஆகுதுங்க. இடையில அங்கேயே அடிக்கலான்னு சொல்லி பார்த்தேன். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் அடிக்க முடியல. ஏன்னா நைட் நேரத்தில் அடிக்கிறது இல்லைங்க அப்படின்ட்டாங்க. சரி விடிஞ்சதுக்கப்புறம் எங்கேயாவது அடிக்கலான்னு சொல்லி பார்த்தேன். எங்கேயும் இடையில எங்கேயும் காணோம். சரி அதான் சித்திரதுர்காவில் எப்படியும் கன்ஃபார்மாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் அடிக்கிறதுக்காக வந்துட்டேன். ஓகே, இதுக்கு மேலே சரியாக டயர் தேயும்னு நினைக்கிறேன். நான் அலைன்மெண்ட் பார்த்துருக்கு, கரெக்டாக தேயுன்றது ஒரு நம்பிக்கை. அதே போல் பார்த்தீங்கன்னா என்ட்ராய்டெல்லாம் கம்ப்ளீட்டாக வேலை செஞ்சுருக்கு இல்லையா, அதனால் வந்து ஸ்டேரிங் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு வண்டி எடுத்தவன் எங்கேயுமே டைம் வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே வந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ சரியாக சாயந்தரம் 5:30 மணி ஆகுது. ஒரு வழியாக நம்ம வந்து ஹுப்ளி வந்தாச்சுங்க. ஹுப்ளி அந்த ரவுண்டானாக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். இப்போ வந்து உள்ளே வந்து சிட்டிக்குள்ளே போகணும். ஏன்னா ஏபிஎம்சி மார்க்கெட் உள்ளதாக இருக்குதான். அது வந்து 9 மணிக்கு மேலே தான் வர சொன்னாங்க. ஏன்னா இப்போ நோ என்ட்ரி டைமா. சரி அதனால் காலையில் ஒரு கொஞ்சோண்டு சாப்பிட்டு வண்டி எடுத்தேன். இப்போ தாங்க சாப்பிட்றதுக்காக குழம்பு சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன குழம்புன்னு சொல்லி பார்க்குறீங்களா? கருவாடும் முருங்கைக்காய், இதுதாங்க நம்ம குழம்பு. இன்னைக்கு சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம். ஹுப்ளி சிட்டி வந்து 2 கிலோமீட்ரு. இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்ரு காட்டுது மேப்பில். அதுக்கேற்றது போல் போய்க்கலாம். 9 மணிக்கு மேலே தான் கிளம்புவோம். நான் கொஞ்ச நேரம் அப்படியே நான் ரெஸ்ட் எடுக்கிறேங்க, உடம்பு டயர்டாக இருக்குது. மழை பெஞ்சிட்டு இருக்குது ஹுப்ளியில். நல்லா காற்றும் சரியான பலமாக வீசிக்கிட்டு மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. நிப்பாட்டி லாக் பண்ணிட்டேன் வலையை. ஏன்னா தூங்குற நேரத்தில் யாராவது எதாவது எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? 9 மணினா இப்போது 6 மணி ஆகுது. 3 மணி நேரம் இருக்குது. அந்த 3 மணி நேரத்தில் ஒரு 2 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க.